இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து நடந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சுதா இவ பேர் சுஜி என்பவளும் நொல்லாபி என்பவளும் வந்துட்டு அண்ணன் கொஞ்சம் தள்ளி அவங்க மறைஞ்சு நின்றுருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணு அவங்க கூட இன்னொரு பையனாக இருந்தான். அது நாங்கள் வந்துட்டு எப்போ பார்த்தோம்னா லாஸ்ட்டாக தான் பார்த்தோமே, ஓடும் போது தான் பார்த்தோம். இவங்க இருக்கும் போது என்ன பண்ணாங்க, ரெண்டு பேர் நடந்து வந்தாங்க. நடந்து வரும்போது என்ன சொன்னால், எப்பா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆ சாப்பிட்டேம்மா அப்படின்னு சொன்னார். சரி கேஷுவலாக தானே பேசுகிறாருன்னு நினச்சோம். திடீர்னு அப்படியே பின்னாடி எனக்கு பின்னாடி தான் வந்துட்டு மகாலட்சுமி இருந்தாங்க. அவர் மாட்டுன்னு போகும்போது என்ன பண்ணிட்டார், மகாலட்சுமி மார்பகத்தை வந்துட்டு இப்படி பிடிச்சி ஒரு அடி அடித்தார். அடிக்கும் போது ஐயோ தாத்தா தாத்தா நான் என்ன பண்ணேன், என்னையா அடிக்கிறீங்க அடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு இன்னொருத்தர் கூட வந்தவர் மகாலட்சுமி முடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிட்டு அந்த ஒரு தூணு மாதிரி ஒன்று இருக்கும், அவங்களோட பிளான் அந்த காட்டுக்குள்ளே கூட்டு போய் பண்ணிருந்தான். ஆனால் மகாலட்சுமி வர மறுத்ததால் அந்த இடத்துல வச்சு சராமரியாக அந்த பட்டாக்கத்தி இவ்வளோ பெருசு லுங்கி கட்டியிருந்தாங்க. லுங்கி கட்டியிருந்தால உள்ள பட்டாக்கத்தி வச்சுருந்தாங்க. அந்த பட்டாக்கத்தி எடுத்து முடியை பிடிச்சி ஒரே வெட்டு வெட்டும் போது நானும் கெஞ்சினேன், ஐயோ தாத்தா உங்கள் காலில் வேணால் விழுறேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கேட்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா அதையும் மீறி அவங்க வெட்டிட்டாங்க. ஒரு திருநங்கை எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் வாழ்கிறோம் நாங்கள்.
பிரகாஷ் ரொம்ப வயசானவரம்மா அவரு.
பிரகாஷ் என்பவர் வயசானவர் கிடையாது, சுஜி என்றவங்களோட வீட்டை கணவர் தான் அவங்க.
சின்ன வயசு தான்.
அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் வாழ்ந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவர் வந்து ரெண்டு பேரும் கத்தியால் சராமரியாக வந்துட்டு மகாலட்சுமியை தாக்குனாங்க. இன்னொருத்தர் அங்கே வந்து ஓடி வரும்போது நாங்கள் ஓடி போயிட்டோம். ஐயோ என்ன இது ரிட்டன் வராங்களேன்ட்டு நான் இன்னொரு திருநங்கை இருக்காங்க, அவங்க என்ன பண்ணிட்டோம் சந்து பூந்து ஓடி போயிட்டோம். ஓடி போனானையும் ஒரு பிளைடு எடுத்து மகாலட்சுமிக்கு இங்கெல்லாம் இங்கெல்லாம் வெட்டியிருக்காங்க. பெரிய கத்தியை வச்சு தான் வெட்டினாங்களே, பட்டா கத்தி.
நீங்க கெஞ்சினீங்களா?
நான் எவ்வளோ கெஞ்சினேன், அவங்க காலில் பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருந்தேன். மகாலட்சுமியை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தூரம் கிட்டே போனேன். கிட்ட போயிட்டு மகாலட்சுமியை காப்பாற்றலாம் கிட்ட வரும்போது என்னை ஒரு வெட்டி இப்படி வெட்டலான்னு வந்தாங்க. நான் இப்படி நவுந்துட்டு ஓடி போயிட்டேன் குடு குடுன்னு. இதுதான் நடந்த சம்பவம். இதுக்கு காரணம் வந்துட்டு விம்க சுந்தரி என்பவங்களும் போரூர் சுதா, அவங்க ரெண்டு பேரும் முக்கிய காரணமாக இருக்காங்க.
இப்ப பிரகாஷ்ல ஏதோ அக்கா இருங்க அக்கா, இந்த பிரகாஷ் வா அக்கா அக்கா பிரகாஷ் கிட்ட ஏதோ மரியாதை குறைவா நடந்துக்கிட்டாங்களா?
சுசி ஜமா சுசி.
அப்படிலாம் நாங்கள் நடந்துக்க மாட்டோங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க வயசில் பெரியவங்க, அவங்களோட வீட்டுக்காரன்றதால நாங்கள் தாத்தா தாத்தா தான் கூப்பிடுவோமே, தாத்தான்னு கூப்பிடுவோம், அப்பான்னு கூப்பிடுவோம், அவ்வளோதான் வச்சுப்போமே. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இத்தனை நாள் நானும் மகாலட்சுமியும் தனியாக நிற்கும் போது இந்த சம்பவம் நடக்கலை. நீங்கள்லாம் வந்து பேசும்போது ஏன் இந்த சம்பவம் நடந்தது? அதுதான் என்னோட கேள்விக்குறியே. நான் வந்துட்டு 2.5 வருஷமாக நான் அங்கே தான் இருக்கேன். 2.5 வருஷமாக நானும் மகா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோமே. மகா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். ஒரு இதுவில் பார்த்தா எனக்கு அம்மா வேணும். அவ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேர் தனியாக போகும்போது பண்ணாதவங்க நீங்கள் ஏன் கூட்டத்தை சேர்த்துட்டு பண்ணீங்க? அது மட்டும்தான் என்னோட கருத்து.
ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னக்கூட்டி போரூர் சுதா என்கிறவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு வாக்குவாதம். அதில் வந்து அவங்க ஃபோனில் வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒரு கூலிப்படை தலைவி மாதிரி ஒருத்தங்க பேரை சொல்லி அவங்க பேரை சொன்னோன்னே இவங்களுக்கு உயிர் பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரெக்கார்டு கூட எங்ககிட்ட இருக்கு. இதுக்கு மெயின் காரணம் இந்த திருநங்கைகள் தலைவி இந்த 3 பேர் மட்டும்தான். இவங்க சார்பில் தான் அந்த கூலிப்படை ஆட்கள் வந்து திருநங்கைகளுக்கு திருநங்கைகளே எதிரியா இருப்பாங்கன்னு இப்பதான் எங்களுக்கு தெரியுது. இதை வந்து முதலமைச்சர் ஐயா தான் அவங்க கவனத்துக்கு எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கொண்டு வரணும்.
முடிவு கொடுக்கணும்.
காட்டணும். எங்க
எந்த திருநங்கைகளுக்கும் இந்த மாதிரி ஒரு தவறு நடக்கக்கூடாது.
நடக்கக்கூடாது. இன்னைக்கு ஒருத்தருக்கு நடந்தது, நாளைக்கு பார் பார் என்ன அர்த்தம்?
ஆண்கள் பெண்கள் தான் எதிரி நினைச்சோம். ஆனா ஒரு திருநங்கைகளுக்கு திருநங்கைகளே எதிரின்னு சொல்லிட்டு நாங்க இப்பதான் எங்களுக்கு தெரியுது. நாங்க இனி எங்க போறோம் அப்படின்னு தெரியல.
இந்த தமிழ்நாட்டுல திருநங்கைகளுக்கு தான் ரொம்ப அமுக்கலா எனக்குது.
ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்கிறா.
மகாலட்சுமி ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க. பார்க்க எங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
அவங்க நாளைக்கு எதுவும் ஒண்ணுனா கூட நாங்க சொன்ன இப்ப 3 பேர் தான் காரணம்.
சாவு பொழைப்பாங்களோ. நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, இவங்களுக்கு நீங்க தக்க நடவடிக்கை எடுத்து நீங்க இதை எடுக்கணும் சார்.
சட்டப்படி தண்டனை எடுத்து வாங்கி கொடுக்கணும்.
சட்டம்படி கரெக்டாக எடுக்கணும் சார். ஏன்னா சுஜின்றவங்களும் நொல்லாப்பி என்றவங்களும் ஆல்ரெடி ஒரு சிம்மி கொலை வழக்கில் இன்வால்வ்ல இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு திருநங்கையே கொண்டிருக்காங்க அவங்க.
இந்த சம்பவம் தொடர்ந்து நடந்துதான் இருக்குது. சென்னையில கம்மியா ஆகல, இது நடந்தே இருக்க. அதிகபட்சமா எத்தனையோ பேருக்கு நடந்துச்சு. இதை வந்து நாங்க என்ன சொல்றோம், முதல்வர் கவனத்துக்கு போயிட்டு இது மாதிரி திருப்பி எந்த திருநங்கை நடக்கக்கூடாது. நடந்தாலும் சரி திருநங்கைங்க தலைவிங்க சேர்ந்து இதை சமாதானத்தை கொண்டு வராங்களே கண்டி அவங்களுக்கு சட்டப்பூர்வமான எந்த ஒரு நடவடிக்கை அவங்க மேல எடுக்க மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க. இதை பேசி மூத்த திருநங்கைங்க இருக்கிறாங்க, 21 தலைவிங்க இருக்கிறாங்க. இந்த தலைவிங்க சேர்ந்து இதை பேசி சமாதானமா ஆக்கிடுறாங்களே கண்டி இதை உடன்பட்ட திருநங்கை யார் தப்பு செஞ்சாங்க அவங்களுக்கு தண்டனை கிடைக்க மாட்டுது. இது கவர்மெண்ட்டோ போலீஸோ அரசாங்கமோ சேர்ந்து தான் அந்த திருநங்கைக்கு தக்க நடவடிக்கை எடுத்து அவங்க நல்ல பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்குது. எங்கள் திருநங்கை முழு எல்லாருடைய கோரிக்கை இது. முதல்வர் கவனத்துக்கு போனோம், இதை நிறைவேற்றணும் எல்லாரும்.